வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நெட்டி என்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாம். இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டர் நல்லா நீளமாக வளரக்கூடியது. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா நம்ம சடை பின்னுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதற்கு சடைன்னும் பேர். இந்த நெட்டிலேயே பல வகை நெட்டி இருக்குது. கொடி நெட்டி, நீர் நெட்டி, பூ நெட்டி, அந்த மாதிரி பல வகை நெட்டி வகையை சார்ந்த மூலிகைகள் இருக்குது. இந்த செடியில் இளம் மஞ்சளில் பூக்கள் பூக்கும். இது இப்போதான் மொட்டு விட்டுருக்கு, இன்னும் பூக்கள் பூக்கலை. இதன் இலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல சடை சடையாக இருக்கிறதுனால இதுக்கு சடைச்சி அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டுங்க. ஆடு மாடுங்கள்லாம் இதை விரும்பி உண்ணாது. இது நல்லா மழை காலத்தில் இந்த மாதிரி பச்சை பசேன்னு அழகாக வளர்ந்து நிற்கிது பாருங்க. இந்த செடியை அப்படியே நம்ம பிடுங்கி நம்ம வயலுக்கோ இல்லை தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கோ உரமாக பயன்படும். இது நைட்ரஜனை அதிகமாக கொண்டுள்ளதுனால இது இதனுடைய கறியை நம்ம எரிச்சி கறி நல்ல வெடி மருந்து தயாரிக்க கூட இது பயன்படுது. இதனுடைய தட்டையான இலை பகுதிகள்லாம் மீன்பிடி வலைகளுக்கு ஒரு மிதவைகளாக கூட இது பயன்படுத்தப்படுது. இது அவ்வளோ எளிதில் கிடைக்காது, ஏதோ ரேராக தான் அங்கங்கே வளர்ந்துருக்கும். இதனுடைய பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுடைய மனதை கவரும் தன்மையுடையது. இந்த மூலிகை கிடைத்தால் நம்ம தோட்டத்துக்கு உரமாக பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.